வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் நமது மதிப்பிற்குரிய தலைவர் கு Annamalai அவர்கள் ஒரே நாடு இதழில் தினமும் கடிதம் எழுதி கொண்டு வருகின்றார். சமீப காலமாக திமுக பதவிக்கு வந்த பின்பு நீட் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடி கொண்டிருப்பதை தலைவர் அவர்கள் தனது கடிதத்தின் வாயிலாக அரசியலுக்காக மாணவர்களின் வாழ்வோடு விளையாட வேண்டாமே என்ற தலைப்பின் கீழ் எழுதியுள்ளார். அதனுடைய ஒளி வடிவம் இது. பண்புக்குரிய தாய் தமிழ்நாட்டின் பந்தங்களே, அன்புக்குரிய தாமரை குடும்பத்தின் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். திங்க் எஜுகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ற கருத்தரங்கில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு காணொலி வாயிலாக கல்வியை பற்றிய அவரின் பிற்போக்கு சிந்தனையை பிரகடனப்படுத்தியுள்ளார். கடந்த எட்டு ஆண்டுகளில் மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசின் நடவடிக்கைகளால் கல்வி மிக மோசமாக சீரழிக்கப்பட்டுள்ளது. தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அறிவியலுக்கும் பகுத்தறிவுக்கும் ஒவ்வாத பழமைவாதம் திணிக்கப்படுகின்றது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசை விமர்சித்துள்ளார். நீட் என்ற பெயரில் தகுதி தேர்வு என்ற தடைகளை போடுகின்றார்கள். நாங்கள் நீட் தேர்வை எதிர்க்கின்றோம், வெகு விரைவில் அந்த தடைகள் தூக்கி எறியப்படும் என்று வீரவசனம் பேசியிருக்கின்றார். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே பழமைவாதத்திற்கும் பழைய கருத்துக்களுக்கும் ஒப்பனை போட்டு மீண்டும் கொண்டு வருகின்றார்கள். கல்வி சாலைகளில் உணர்ச்சிக்கு வித்திட்டு மாணவர் பருவத்திலேயே மாணவர்களின் நெஞ்சில் மதவாத சக்திகள் நஞ்சை கலக்கின்றார்கள். இதுதான் அரசு செய்யும் பங்களிப்பா? இந்த நாட்டில் உள்ள அறிவார்ந்தவர்களும் மனசாட்சி உள்ளவர்களுக்கும் நடுநிலையாளர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் துணிச்சலோடு மத்திய அரசிடம் கேள்வி கேட்க வேண்டும். இதுபோன்ற தீமைகளை ஒழிக்க பாடுபட வேண்டியது குறித்து ஆக்கப்பூர்வமாக விவாதிக்க வேண்டும். கல்வி பொதுப்பட்டியலில் இருப்பது மத்தியில் ஆட்சி பொறுப்புக்கு வரும் கட்சிகள் தங்களது பிற்போக்கான கொள்கைகளை பரப்புவதற்காக செய்வதற்காக அல்ல. கல்வி என்பது இந்த நாட்டின் சொத்து. மத்தியில் உள்ள கட்சி அதை ஆக்கிரமித்து சீரழிக்க நினைப்பது இந்த நாட்டின் உயிர்காற்றை அழிப்பதற்கு சமமாகும். இதனை யாரும் அனுமதிக்கவே மாட்டார்கள். முத்தாய்ப்பாக தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கையை உருவாக்கப்பட உள்ளது. கல்வி யாருக்கும் மறுக்கப்படக்கூடாது. சாதி, மதம், ஊர், பின்புலம், உடை, பாலினம் என்று எதுவும் ஒரு மாணவரின் கல்விக்கு தடையாக அமைந்துவிடக்கூடாது என்று பேசியிருக்கின்றார். ஆகையால் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றோம். உலகின் மிகச்சிறந்த கல்வியாளர்கள் பலரும் கலந்து கொண்ட காணொலி கூட்டத்தில் இதைவிட பிற்போக்கான ஒரு உரையை மிக குறுகிய கண்ணோட்டத்தில் எவரும் வழங்கியிருக்கவே முடியாது. ஐம்பதாண்டு காலமாக மத்தியிலும் மாநிலத்திலும் மாறி மாறி ஆட்சி பொறுப்பில் இருந்த அறிவாலயம் திமுக ஆட்சியில் கல்வியில் என்ன குறிப்பிடத்தக்க சாதனை படைத்திருக்கின்றீர்கள்? கொஞ்ச நஞ்சமல்ல. ஐம்பது ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் தமிழ் வழியில் கல்வி பயில அனைத்து துறைகளும் தயாராகிவிட்டதா?
தமிழ் வழியில் கல்வி பயில்வது என்பதை விட தமிழே பயிலாமல் ஒன்றாம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பு வரை தமிழகத்தில் படிக்கக்கூடிய சாதனையை செய்திருக்கின்றீர்கள். பிற மாநிலங்களில் அந்தந்த தாய்மொழியை படிக்காமல் பள்ளி கல்வியை முடிக்கவே முடியாது. தமிழகத்தில் இந்தி, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, தெலுங்கு, கன்னடம் என்று பிற மொழியை மட்டும் படிக்கலாம். தமிழின்றி படிப்பை முடிக்கலாம். தமிழை தவிர்த்துவிட்டு இரண்டாம் மொழியாக வேறு மொழியாக எடுத்து படிக்கக்கூடிய வகையில்தானே தமிழக பாடத்திட்டத்தை அமைத்திருக்கின்றீர்கள். தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் புதிய கல்விக் கொள்கையால் தமிழ்நாட்டில் இனி யாரும் தமிழ் மொழியை படிக்காமல் பள்ளி கல்வியை முடிக்கவே முடியாது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அரசியலுக்காக தமிழை உயர்த்தி பிடிக்கும் தங்கள் ஆட்சியில் இதுவரையில் தமிழ் மொழி கட்டாய பாடமாக ஆக்கப்படவே இல்லை. அந்த சாதனையை செய்து காட்டியவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆகவே புதிய கல்விக் கொள்கை என்பது பழமை வாதத்திற்கு போடப்பட்ட ஒப்பனை அல்ல. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் செய்து வைத்திருந்த ஒப்பனையை நாங்கள் கலைத்து இருக்கின்றோம். தமிழை கட்டாய பாடமாக்கி தமிழுக்காக உழைத்திருக்கின்றோம். உங்களைப் போல வார்த்தை ஜாலங்களால் மட்டும் தமிழை வளர்த்து கொண்டிருக்காமல் இப்படியாக தமிழுக்கு உண்மையான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். கல்வி யாருக்கும் மறுக்கப்படக்கூடாது. சாதி, மதம், ஊர், பின்புலம், உடை, பாலினம் என்று எதுவும் ஒரு மாணவரின் கல்விக்கு தடையாக அமைந்துவிடக்கூடாது என்று பேசுகையில் உடை என்ற சொல் எங்கிருந்து வந்தது? சீருடை என்றல்லவா தாங்கள் சொல்லியிருக்க வேண்டும். உங்கள் பிரித்தாளும் சூழ்ச்சி மூலம் காழ்ப்புணர்ச்சி என்ற விஷ ஊசி போட்டு மக்களை உங்கள் சுய லாபத்திற்காக துண்டாடுகின்றீர்கள். பாதுகாப்பற்ற நிலையில் மக்கள் இருப்பது போல ஒரு கற்பனை விஷ விதையை விதைத்து கொண்டே இருக்கின்றீர்கள். உடை என்ற ஒற்றை சொல்லில் பழமை வாதத்தை, பிரிவினை வாதத்தை, மத வாதத்தை திணிப்பது நீங்களா நாங்களா? அதிகமான கல்லூரிகளை உருவாக்கிய பெருமையை தங்களுக்கு உரியது என்று பேசியிருக்கின்றீர்கள். உண்மை. மாணவர்களை கசக்கி பிழிந்து உதிரத்தை உறிஞ்சி கொள்ளையடிக்கும் கேபிடேஷன் ஃபீஸ் என்ற வழக்கு முறையை உருவாக்கிய தனியார் மருத்துவ, பொறியியல், கலை கல்லூரிகளை அதிகம் உருவாக்கிய பெருமை தங்கள் கட்சியின் ஆட்சி காலத்தில்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த தனியார் கல்லூரிகளின் கட்டண கொள்ளையை தடுக்க நீட் தேர்வை உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. நீட் தேர்வை பற்றி சொல்லியிருக்கின்றீர்கள். வெகு விரைவில் தூக்கி எறியப்படும் என்று ஆயிரம் முறை சொல்லிவிட்டோம். திமுக அமைச்சர் தொடங்கிய நீட் தேர்வை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்துவிட்டது. ஐயா, சட்டம் தெரியாத எந்த சாமானியனுக்கும் புரியும். உச்ச நீதிமன்றத்தை மீறி நீட் தேர்வை நீக்க முடியாது என்று உங்களுக்கும் புரியும். உங்களுக்கு மட்டுமல்ல, தூக்கி எறியும் அந்த ரகசிய அதிகாரத்தை சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு யார்? அதை சொல்வீர்களா? உங்களுக்கு உண்மையிலேயே தெளிவு வர வேண்டுமென்றால் அவர்கள் மத்தியில் மக்கள் மன்றத்தில் நீட் தேர்வு வேண்டுமா வேணுமா வேண்டாமா என்று நேர்மையான ஒரு வாக்கெடுப்பை நடத்தி பாருங்கள்.
தயவுசெய்து அதிலும் ஓட்டு போட கொரோனாவிற்கு என்று ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி விடாதீர்கள். வெள்ளி கொலுசு, ஹாட் பேக், அண்டா குண்டா என்று கெடுத்து விடாமல் மக்கள் கருத்தை கேட்டறியுங்கள். அறிவார்ந்த கல்வியாளர்களால் நிர்வகிக்கப்பட வேண்டிய கல்வித்துறை பழமைவாதிகளின் கையில் சிக்கிவிட்டது என்று பரிதாபப்பட்டிருக்கின்றீர்கள். உண்மைதான். ஆனால் தாங்கள் சொன்னது மத்திய அரசை பற்றியே அல்லது தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தின் தலைமையை பற்றியா? சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. சினிமா பாட்டு பாடியே கல்வியை வளர்க்கும் தங்கள் ஆர்வம் பாராட்டுக்குரியது. ஐம்பது ஆண்டுகளில் திணிக்கப்பட்ட பொய்யுரையையும் வரலாற்று திரிபுகளையும் இந்த மண்ணின் பெருமைகளையும் நாங்கள் தான் மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திர போராட்டம் என்றாலே லால், பால், பால் என்னும் மூவரைத்தான் குறிக்கும். லாலா லஜ்பத் ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால் இவர்கள்தான் சுதந்திரத்திற்கான முழு கட்டமையும் உரு கட்டமைப்பையும் உருவாக்கிய சிங்கங்கள் இவர்கள். ஆனால் இவர்களை பற்றிய வரலாறு பாடத்திட்டத்தில் வருகின்றதா? நம்மை கொள்ளையடித்து சென்ற சாம்ராஜ்யங்களை பற்றி அதன் அடிமைகள் எழுதிய வரலாறுகளைத்தானே நாம் இன்னமும் படித்து கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் சொல்லும் வரை வீரமங்கை வேலு நாச்சியாரின் பெயரை கடந்த ஐம்பது ஆண்டுகளில் அறிவாலயம் அரசு சொல்லி இருக்குமா? ஏன் அவர் வரலாற்றை மறைத்து விட்டீர்கள்? நாங்கள் மீட்டெடுத்ததால் வந்த பதற்றத்தில் தானே பேசுகின்றீர்கள். உக்ரைன் போரில் பாதிக்கப்பட்ட மாணவர்களை மீட்பதற்காக வெளியுறவுத்துறையில் தலையிட்டு ஒரு வேடிக்கையான அறிவிப்பை வெளியிட்டு அறிவிப்புக்காக மட்டும் மூன்றரை கோடி செலவிட்டு விட்டீர்கள். இப்போது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவேன் என்ற அடுத்த சபதத்தை சர்வதேச கல்வியாளர்கள் மத்தியில் போட்டு இருக்கின்றீர்கள். புதிய மாநில கல்விக் கொள்கை படைக்கப் போவதாக அறிவித்து இருக்கின்றீர்கள். சிறப்பாக செயல்படும் மத்திய அரசின் ஆட்சி முறை, பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அணுகுமுறை உங்களை அதிகம் கவர்ந்திருப்பதால், மக்களின் ஆதரவு பெருகுவதால் மத்திய அரசு செய்யும் அனைத்தையும் தாங்களும் செய்ய முயற்சிக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் கவனித்தே வருகிறோம். தமிழகத்தில் தாங்கள் செய்ய வேண்டிய ஏராளமான பணி தேங்கி கிடக்கிறது. அதை எடுத்துச் சொல்ல யாரும் தங்கள் அருகில் இல்லாதது எனக்கு வேதனை அளிக்கிறது. அரசியல் லாபத்திற்காக மாணவ செல்வங்களின் வாழ்வோடு விளையாடாதீர்கள். நன்றி, வணக்கம். அன்பு சகோதரன் உங்க அண்ணா.